அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரொஃபைல் அண்ட் வந்து பேங்க் டீட்டெயில் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருந்துருப்போம். சேம் இதே தான். இப்போ பேங்க் டீட்டெயிலும் சோசியல் மீடியா மெயில் எப்படி அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வீடியோவுமே யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ வந்து திரும்ப இந்த வீடியோ போடுது. ஃபஸ்ட்டு கீழே வந்துட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு உங்கள் ப்ரொஃபைல் தான் முதல்ல எடிட் பண்ணணும். இந்த ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ரொஃபைலுக்குள்ளே போங்க. ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய name, mobile number, mail ID மட்டும் அப்படியே தான் இருக்கும். மற்ற டீட்டெயில் எல்லாமே இல்லாமல் தான் இருக்கும். இதில் வந்து WhatsApp number, date of birth கரெக்டாக செலெக்ஷன் பண்ணுங்கள். அடுத்து nominee name, nominee mail ID, nominee mobile number, உங்கள் அட்ரஸ்ஸு, எந்த கண்ட்ரி, அதுக்கப்புறமா ஸ்டேட்டு, அதுக்கப்புறமா சிட்டிக்கு கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. இது சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்கள் ப்ரொஃபைல் வந்து அப்டேட் ஆகிடும். திரும்ப வியூ ப்ரொஃபைல் அந்த ப்ரொஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்கள் பேங்க் டீட்டெயில் அந்த உங்களுடைய ப்ரொஃபைல் அப்டேட் ஆயிடுச்சுன்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில் அப்டேட் கொடுங்க. பேங்க் டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து உங்களோட எஸ்பிஐ ஐடி வந்து என்ன நேமில் இருந்தாலும் சரி, ஆனால் உங்கள்கிட்ட பேன் கார்டு என்ன பேரில் இருக்கோ அந்த பேரில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். ஐடி பிரச்சனையே கிடையாது. பேங்க் கார்டில் யார் நேம் இருக்கோ அந்த அவங்களோட நேம் மட்டும்தான், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் அதில் கொடுக்கணும். ஏன்னா பழைய ஓல்டு மெம்பர் எல்லாத்துக்குமே ஒரு பேன் கார்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து 3 ஐடி வரைக்கும் கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, ரெண்டாவது கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பரு, மூணாவது அக்கௌண்ட் ஹோல்டர் நேமு, அடுத்து வந்து பேன் கார்டு, உங்களுடைய PAN card number, PAN card number கொடுத்து இந்த டிக் கொடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் வந்து கரெக்டாக இங்கே ஃபில் ஆகிடும். இந்த இடத்துல இந்த ஐஎஃப்சி கோட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஐஎஃப்சி கோடில் மட்டும் கரெக்டாக டைப் பண்ணினீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுடைய என்ன பேங்க்கு என்ன பிரான்ச்சுன்னு கரெக்டாக வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் சப்மிட் கொடுங்க. இப்படி தான் நம்ம வந்து ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய சோசியல் மீடியா கம்பல்சரி ஒரு 4 சோசியல் மீடியா சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஃபேஸ்புக்கு, அடுத்து வந்து இன்ஸ்டாகிராமு, ஷேர் சாட்டு, ட்விட்டர். இந்த 4ல் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணியிருக்கணும். அதான் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நம்ம சிம்பிளாகவே டக்குன்னு முடிச்சிடுவோம். எது ரொம்ப லென்த்தாக போகாமல் டக்குனே முடிச்சிடுவோம். அது வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்குள்ளே போயிட்டு ஃபேஸ்புக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செட்டிங்ஸுக்குள்ளே போங்க. செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் போயிட்டு திரும்ப செட்டிங்ஸ் கொடுங்க. செட்டிங்ஸ் கொடுத்து உள்ளே வந்தீங்க, அந்த இடத்துல பர்சனல் டீட்டெயில் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பர்சனல் டீட்டெயிலுக்குள்ளே வாங்க. இந்த பர்சனல் டீட்டெயில் உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே இதில் வந்து உங்களோட நேமோட காட்டிகிட்டு இருக்கும். அந்த நேமை டச் பண்ணுங்கள். நேமை டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல யூசர் நேம் ஒரு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா? இந்த யூசர் நேம் டச் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் கொடுக்குறவங்க கம்பல்சரி இந்த மாதிரி உள்ளே வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன நேம் இருக்கோ இந்த மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுடைய யூசர் நேமு. இதைத்தான் நீங்கள் வந்து சோசியல் மீடியா யூசர் நேமுங்கிற இடத்துல வந்து இந்த தான் நீங்கள் டைப் பண்ணணும். இந்த இடத்துல என்ன இருக்கோ அதை நீங்கள் டைப் பண்ணணும். அதாவது சோசியல் மீடியா நேம் வந்து ஃபேஸ்புக்குன்னு கொடுத்துருங்க. அதுவே இன்ஸ்டாகிராம் எது கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமு கீழே பாருங்கள். கீழே அந்த பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட நேம் போட்டு இருக்கும். அதை நேம் டச் பண்ணீங்க அப்படின்னா மேலே காட்டுது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுடைய யூசர் நேமு, இன்ஸ்டாவோட யூசர் நேம் வந்து மேலே காட்டுறது. இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுடைய நேமு, சோசியல் மீடியாவில் நேமு. கம்பல்சரி யார் பேரில் ஐடி இருக்கோ அவங்களுடைய சோசியல் மீடியாவோட நேம் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து யார் பேன் கார்டு கொடுக்குறீங்களோ அவங்களுடைய யார் பேரில் பேன் கார்டு இருக்கோ அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் தான் கொடுக்கணும். அதே மாதிரி சோசியல் மீடியா வந்து எஸ்பி ஐடி வந்து யார் பேரில் போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய பேரில் தான் சோசியல் மீடியா இருக்கணும். இதை கரெக்டாக புரிஞ்சுட்டு இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஷேர் சாட்டு. ஷேர் சாட்டுக்கு வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, அட்டுன்னு போட்டு ELA VIDEOS இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஷேர் சாட்டோட யூசர் நேமு. கீழே வந்து நேமு. இதை நீங்கள் எடிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நேம் எதுவும் கொடுக்காம இருந்திருப்பீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் நேம் இருக்கும். எஸ்பிஓக்கு என்ன ஐடி போட்டிருக்கிறீங்களோ அந்த ஐடிக்கு இருக்கிற நேமே கொடுத்துக்குங்க. உங்களுக்கு இது இந்த மாதிரி சோசியல் மீடியா இப்போ நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத வந்து இது கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இன்ஸ்டாவிலே நீங்கள் புது ஐடி, இல்லைனா ஃபேஸ்புக்கில் புது ஐடி, இல்லைனா ஷேர் சாட்டில் புது ஐடி, இல்லைனா ட்விட்டரில் புது ஐடி நீங்கள் ஓப்பன் பண்ணி எஸ்பிஓக்கு மட்டும் நீங்கள் தனியாக கூட கொடுத்துக்கலாம். இதே உங்களுக்கு கம்பல்சரி பர்சனலாக தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. ஆனால் கம்பல்சரி எல்லாருமே ஒரு சோசியல் மீடியாவோட அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து மெயில் எப்படி பண்ணுறதுன்னு உள்ள ஃபஸ்ட்டு உங்கள் ஆப்புக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஜிமெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜிமெயில் கொடுங்க. ஜிமெயில் கொடுத்தீங்க அப்படின்னா முக்கியமானது நீங்கள் எந்த மெயில் ஐடியிலிருந்து மெயில் பண்ணணுங்கிறத ரொம்ப முக்கியமானது. டேஷ்போர்டுக்குள்ளே வாங்க. அதை முதல்ல காட்டிக்கணும், காட்டாமல் உங்கள் ஐடியை லாகின் பண்ணி இந்த டேஷ்போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேஷ்போர்டு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வாங்க. வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மெயில் ஐடி இருக்கும் பாருங்க. இந்த மெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெயில் ஐடியில் இருந்து மட்டும்தான், இந்த இடத்துல என்ன மெயில் ஐடி இருக்கோ இந்த மெயில் ஐடியிலிருந்து மட்டும்தான் மெயில் பண்ணணும். வேற ஒருத்தர் நாமினி கொடுத்த அந்த மெயில் இருந்து சென்ட் பண்ணுறேன், என்கிட்ட இந்த மெயில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் மற்ற எந்த ஒரு மெயில் இருந்து சென்ட் பண்ணீங்களோ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒருவேளை இந்த இடத்துல இருக்கிற மெயில் வந்து தப்பாக இருக்குதா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டான மெயில் ஐடியிலிருந்து உங்களுடைய தப்பான மெயில் ஐடி என்ன, அது என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் மெயில் பண்ணணும். அதுவும் ஒரு வித்தின் ப்ரூஃபோட, ஒன்று பேன் கார்டு இல்லை ஆதார் கார்டு ஏதோ ஒரு ப்ரூஃபோட நீங்கள் சென்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம ஜிமெயிலுக்குள்ளே போயிடுவோம். ஜிமெயிலுக்கு வந்துட்டு அந்த கம்போஸ் மெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கல்ல, கம்போஸ், இந்த இதை டச் பண்ணுங்கள். கம்போஸ் கொடுங்க. இதில் வந்து டூவில் வந்து அந்த SBO பார்த்தீங்களா அஃபிஷியல், இந்த டெலிகிராமுக்கு தான் நம்ம சென்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நேமு, ரெண்டாவது வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, மூணாவது வந்து சோசியல் மீடியா ஐடி, நாலாவது வந்து சோசியல் மீடியா. இதில் வந்து ஆல் டீட்டெயில் கம்ப்ளீட், அதாவது நீங்கள் பேங்க் கார்டு, இந்த பேங்க் டீட்டெயிலு, ப்ரொஃபைலு இதெல்லாம் அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சென்ட் பண்ணணும். கண்டிப்பாக எல்லாருமே என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நீங்கள் டைப் பண்ணி இதில் இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களோட நேமு, கம்பல்சரி என்ன staff ID, social media user name அட்டுன்னு போட்டு இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாகிராமா, ஃபேஸ்புக்கா, ஷேர் சாட்டா, ட்விட்டரான்னு இது பண்ணிக்கிங்க. இதில் வந்து all detail completed, profile and பேங்க்னு போட்டுக்குங்க. போட்டு இந்த அம்புக்குறி பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணீங்க அப்படின்னா மெயில் சென்ட் ஆகிடும். மெயில் சென்ட் ஆனோடனே உங்களுக்கு வந்து பேக் வந்துடும். பேக் வந்ததுக்கப்புறமா திரும்ப உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த 3 டாட் டச் பண்ணுங்கள். உள்ளே வந்ததும் இந்த 3 டாட் டச் பண்ணுங்கள். இந்த 3 டாட் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்ட் மெயில் இந்த சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்ட் டச் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல வந்து சென்ட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம வந்து மெயில் ஐடி எஸ்பிஓவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணணும், ரெண்டாவது பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும், மூணாவது வந்து உங்களோட சோசியல் மீடியாவோட எஸ்பிஓக்கு மெயில் பண்ணணும். இந்த மாதிரி யாரெல்லாம் மெயில் பண்ணியிருக்கிறீங்களோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இந்த 3 ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணி யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட ஐடி மட்டும்தான் ஆக்டிவேஷன் ஆகும். இதில் ஏதாச்சும் ஒன்று கம்ப்ளீட் இல்லாமல் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்கள் ஐடி வந்து கண்டிப்பாக டெர்மினேட் ஆயிரும். அதனால் எல்லாருமே சீக்கிரமாக உங்களோட ப்ரொஃபைல் அடுத்து வந்து பேங்க் டீட்டெயில் எல்லாருமே கம்பல்சரி மெயில் அனுப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.